மக்களே, இன்றைக்கி ஒரு herbal basket of the day தான். அதுக்கு முன்னாடி ஐயோ இந்த ரெண்டு மூணு நாளாக சரியான வெயிலுங்க, கொதிக்குது கிடந்து. அதாவது கிரவுண்ட் கார்டனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாளுக்கு ஒரு டைம் எனக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ வந்து ஆல்டர்னேட் டேஸ் வந்து தண்ணி தேவைப்படுது. அதுலேயும் இந்த மூலிகைகள்லாம் வளர்க்குறதுங்கிறது ரொம்பவே பெரிய சவாலாக இருக்குது. இப்போ வந்து சீட்ஸ் விதைகளுக்கான சீசன் கிடையவே கிடையாது, சரிங்களா? தயவு செஞ்சு விதைகள் கொடுங்க நிறைய பேர் கேட்குறீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு சீசன் இருக்குங்க, சரியா? மழை காலத்தில் வீட்டு தோட்டத்தில் இந்த சின்ன செட்டப்பில் வர்ற விதைகளை மட்டும்தான் என்னால் ஷேர் பண்ண முடியும். எல்லா டைமும் விதைகள் அவைலபிலிட்டி இருக்காது. விதைகள் வர்ற அளவுக்கு நானும் விடுறதில்லை. ஏன்னா எண்ணெய் காய்ச்சலுக்கு குளியல் பொடிக்குன்னு எனக்கு நிறையா லீவ்ஸ் தேவைப்படுது, சரிங்களா? கட்டிங்ஸ் மூலம் செடிகள் வளர்க்கணும்னு இந்த சீசனில் முடிவும் பண்ணாதீங்க. அதற்கான சீசனும் முடிஞ்சுது. இனி ஜூலையிலிருந்து மழை தொடங்கும் போது தான் நம்ம வந்து புதிய செடிகள் வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யணும். இப்போ வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். Happy gardening.